இது வந்து நல்லா பெருசாக தான் இருக்கும் தழை. ஆனால் அந்த வாட்டி என்னன்னு தெரியல, மழை பெய்யாதனால ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இதுதான் திருவாச்சி தழை. இது வந்து பித்தத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம இன்றைக்கி இந்த ஊறுகாவும் அண்ட் then பருப்பு சாதம் தான் பண்ண போகிறோம். பாப்பாவுக்கு வந்து பருப்பு சாதம் தான் வேணுமா, காய்கறியெல்லாம் வேறு வேஸ்ட்டாக போகுது, இருந்தாலும் பருப்பு சாதம் தான் வேணாங்கிற அப்படின்னால பருப்பு சாதம் செஞ்சு இந்த ஊறுகாவை தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இந்த ஊறுகாய் செய்கிறது எப்படின்னா வாங்க பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இந்த இலையில வந்து இந்த அந்த நரம்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நரம்புலேருந்து அப்படியே பிரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி பிரியும். அந்த ஒரு இலையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு கே கேப்பில் அந்த நரம்பு தெரியிற இடம் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா பிரித்து வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணும். நான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட எப்படின்னு காமிக்கிறேன்.
வந்து நாங்கள் இந்த நந்தி கோல்டு அரிசி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்பர் ஒன் நந்தி கோல்டு அரிசி. நான் இன்றைக்கி வந்து மூணு டம்ளர் பருப்பு சாதம் செய்யறதுக்கு வந்து மூணு டம்ளர் வந்து அரிசி எடுத்து பருப்பு சாதம் செய்யறதுக்கு வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்துக்கணும்.